கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா. திருப்பாவை 10ஆம் நாள் பாசுரத்தினுடைய தொடர்ச்சியை நாம் மீண்டும் அனுபவிக்கப் போகின்றோம். அதாவது இந்த பெண்கள், ஆண்டாள் தலை கட்டி கொண்டு வந்த பெண்கள் எல்லோரும் நோன்பை இனிமேல் தான் செய்ய போகிறார்கள். ஆனால் இந்த 10வது வீட்டிலே இருக்கின்ற பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதற்கு அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? இனிமேல் தான் நாம் எல்லோருமாக சென்று நோன்பு செய்து அந்த மார்கழி மாதமாகி இந்த விரதத்தை செய்து அதற்குரிய பலனை அடையப் போகிறோம், பயனை அடையப் போகிறோம். அப்படி செய்வதனாலே நமக்கு பல நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக சொர்க்கம் அல்லது பரமபதத்திற்கு செல்லுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் நாம் செய்கின்ற இந்த நோன்பினுடைய நோக்கம். அவ்வாறு இருக்க நீ நோன்பையெல்லாம் செய்து முடித்துவிட்டு அந்த நோன்பை செய்ததனுடைய பயனாக பலனாக நீ சொர்க்கத்திற்கு செல்லுவதைப் போல நினைத்து கொண்டு நீ இன்னும் மயக்கமுற்ற நிலையிலே படுத்துக்கொண்டே இருக்கின்றாயா என்று வெளியே இருக்கின்ற அந்த ஆண்டாள் கோஷ்டியினர் உள்ளே இருக்கின்ற இந்த பெண்களை கேட்கிறார்கள். அதுதான் அந்த முதல் ரெண்டு பாடல் வரிகளிலே வருகிறது. அதாவது நோற்று சுவர்க்கம், நோற்றுதல் அந்த நோன்பு, நோன்பு நோற்று அதனுடைய பயன் கிடைத்ததனாலே சொர்க்கத்திற்கு செல்கின்ற பெண்ணை போல கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டு இருக்கின்ற பெண்ணே, உள்ளே இருக்கின்றவளே, நாங்கள் எல்லாரும் வந்து உன்னை அழைக்கின்றோம். அழைத்ததற்கு நீ என்ன சொல்ல வேண்டும்? வருகிறேன் என்று சொல்ல வேண்டும், அல்லது சற்று பொறுங்கள் என்று சொல்ல வேண்டும், அல்லது நான் வரவில்லை என்று சொல்ல வேண்டும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். மாற்றம்னா எந்த விதமான மறுமொழின்னு அர்த்தம். எந்த விதமான மறுமொழியையும் கூட நீ கூறாமல் இருக்கின்றாயே என்று அந்த பெண்கள் உள்ளே இருக்கின்ற பெண்ணை பார்த்து கேட்கிறார்கள். அதற்கு அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆகையினாலே வெளியே இருக்கின்ற ஆண்டாள் கோஷ்டியிலே மறுபடியும் சொல்லுகிறார்கள், நாற்றத்துழாய் முடி நாராயணன். நாற்றம் என்றால் நேற்றைக்கே பார்த்தோம், அந்த கோபிகா ஸ்திரீகளுடைய மேலே முடை நாற்றம் வரும். ஆக நாற்றம் என்பது ஒரு நல்ல தமிழ்ச்சொல், வாசனைன்னு அர்த்தம். துழாய் என்றால் துளசி என்ற அர்த்தம். நாற்ற துழாய் முடி நாராயணன். துளசி மாலையை தன்னுடைய மார்பிலேயும் தன்னுடைய தலையிலேயும் கூட கிரீடத்திலேயும் மார்பிலேயும் எல்லாம் அணிந்து கொண்டிருக்கின்றவன் நம் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனாகிய மகாவிஷ்ணு. ஆக அப்படிப்பட்டவர் நாராயணன். நாற்றத்துழாய் முடி, அதை மனம் வீசுகின்ற துளசி மாலையை அணிந்தவர்னு அர்த்தம். துளசி மாலையை அணிந்தவரான நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால், நம்மாலே போற்றப்படுகின்ற இராமனாக திரு அவதாரம் எடுத்து வந்தார். எடுத்து வந்தவர் அவருடைய மனைவியாகிய சீதையை இந்த கொடியவனாகிய இராவணன் கவர்ந்து கொண்டு சென்று விட்டதனாலே அதை மீட்க வேண்டியது அவருடைய கடமையாகையினாலே சீதாதேவி தன்னுடைய மனைவி என்பதற்காக மட்டுமல்லாமல் ராமபெருமானை நம்பித்தான் எல்லோரும் சீதாவையும் வனத்திற்கு அனுப்பி வைத்தார்கள், வனவாசம் செய்வதற்கு. ஆனால் தன்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருளை தான் மீண்டும் திருப்பிக் கொண்டு சென்று அந்த அயோத்தியிலே சேர்க்கவில்லை என்றால் அது ராமனுடைய கையாலாகாதத்தனத்தை காட்டிவிடும். ஆகையினால் அவர் வேறு வழியில்லாமல் என்ன செய்கிறார்? சீதையை தேடிக்கொண்டு செல்லுகின்றார். தேடிக்கொண்டு செல்லுகின்ற பொழுது கிஷ்கிந்தையிலே சுக்கிரீவனுடைய நட்பு கிடைக்கிறது. அந்த சுக்கிரீவனுடைய நட்பு கிடைத்ததினாலே சீதாதேவி தென் இலங்கையிலே அசோகவனத்திலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் ராவணனாலே என்பதை தெரிந்து கொள்ளுகிறார். ஆகையினாலே அந்த வானரங்களையும் கரடி கூட்டங்களையும் எல்லாம் தன்னுடைய படையிலே அழைத்து கொண்டு அங்கே ராமேஸ்வரம் பக்கமாக சென்று அங்கே இருந்து அந்த கடலிலே அணை கட்டி, சேது அணை கட்டி இலங்கைக்கு சென்று தன்னுடைய மனைவியான சீதையை மீட்டு வந்தார் என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படி சீதையை மீட்டு கொண்டு வருகிற பொழுது 7 நாள் யுத்தம் நடந்தது ஸ்ரீ ராமருக்கும் அந்த ராவணாதியர் அரக்கர்களுக்கும். முதல் நாள் போரிலே சென்று எல்லாவற்றையும் இழந்துவிட்டு இத்தனை நாட்களாக நம்மை வீரமற்றவன் என்று அந்த சீதை சொல்லிக் கொண்டு வந்தாள். ஆனால் இல்லை இல்லை, நாம் பெரிய வீரன் மகாபுருஷன் என்று சொல்லிக் கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய அஸ்திர சஸ்திரங்களை எல்லாம் துறந்துவிட்டு வெறுங்கையோடு இலங்கை போகிறோமே, நம்மை பார்த்து அந்த சீதை சிரிப்பாளே என்று மிகவும் வெட்கப்பட்டானாம் யார்? ராவணன். ஆக அவன் திரும்பி சென்று விட்டான். அதன் பிறகு கும்பகர்ணன் எங்கு வருகிறான்? போர்க்களத்திற்கு வருகிறான். கும்பகர்ணன் உறங்கிக் கொண்டிருந்தான். உறங்கிக் கொண்டிருந்ததற்கு காரணம் அவனுக்கு பிரம்மாவினாலே கிடைத்த ஒரு சாபம். ஆனால் அவன் வரம் கேட்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அவனுக்கு பிரம்மா காட்சி தந்து, கும்பகர்ணா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று அந்த இது தரான். என்ன வர வேண்டும் என்று கேட்டால் நான் நித்தியத்துவம் பெற வேண்டும் என்று கேட்க வேண்டும், நான் நித்தியத்துவம் உடையவனாக வாழ வேண்டும் என்று அவன் கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தான். நித்தியத்துவம் என்றால் என்னன்னா, நித்தியம், நித்தியம்னா எப்பொழுதுமே அழியாமலே இருக்கின்ற ஒரு தன்மை. இந்த உலகத்திலே தோன்றிய எல்லா விதமான உயிர்களும் அழிந்து போகின்றன. அழிந்து போக வேண்டியது கட்டாயம். ஏனென்றால் ஒவ்வொரு பிறவி எடுக்கப்படுகின்ற பொழுதும் அந்த பிறவி எத்தனை நாளைக்கு இந்த பூலோகத்திலே
ஆந்திராய ராஜேஸ்வரம்.
இருக்கும் என்பது அப்பொழுதே விதிக்கப்பட்ட விதி. அதற்கு ஏற்றவாறு அந்த உயிரானது அந்த உடலை விட்டு நீங்கி போய்விடும். போகின்ற பொழுது அது நல்வினை தீவினைகளுக்கு ஏற்றவாறு வேறு ஒரு பிறவி எடுக்கும். இதுதான் நம்முடைய இந்த ஹிந்து சனாதன தர்மத்திலே கூறப்படுகின்ற நம்முடைய கடவுள், உயிர் ஆகியவற்றை பற்றிய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகையினாலே கும்பகர்ணன் என்ன செய்கிறான்? போருக்கு வருகிறான். அவன் வருவதற்கு முன்பாகவே வரம் கேட்க நினைத்தான். என்னவென்று? எனக்கு நித்தியத்துவம் வேண்டும் என்று. இவன் வரம் செய்வதை பார்த்து தேவர்கள் எல்லாம் மிகவும் அதிர்ந்து போனார்கள். ஏற்கனவே இவனுடைய அண்ணனாகிய ராவணன் பல வரங்களை பிரம்மதேவனிடத்திலே பெற்று எல்லாரையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். தேவாதி தேவர்களை கொன்று போடுகிறான். பெண்களை எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்கின்றான்.
யாரையும் விட்டு வைப்பதே இல்லை. அந்த நோக்கத்திலே தான் சீதையையும் கவர்ந்து சென்றிருக்கிறான். சீதையை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அவனுக்கு ஏற்கனவே 2 மனைவிமார்கள், பல பிள்ளைகள். அவர்கள் எல்லாருக்கும் திருமணமாகி அவர்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கின்ற அவ்வளவு வயோதிகத்தன்மை உடையவனாக இருக்கின்ற பொழுதும் அவன் சீதையை மனம் புரிந்து கொள்ளுகின்றான். மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். இது பெரிய அதர்மம் தானே. ஆகையினால் அதர்மவானை விட்டுவிடக்கூடாது. எப்பொழுது எல்லாம் இந்த உலகத்திலே அதர்மவான்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறதோ, தர்மம் தலைகுனிந்து நிற்கிறதோ, அப்பொழுது எல்லாம் அந்த யுகங்களிலே எல்லாம் நான் வருவேன், வந்து தர்மத்தை காப்பாற்றுவேன் என்று சொன்னார் அல்லவா பகவான் கிருஷ்ணர். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாஸ்துமானம் சுஜாம்யகம் என்று சொல்லுகிறார். எப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் எந்த இடமாக இருந்தாலும் எந்த யுகமாக இருந்தாலும் எப்பொழுது அந்த தர்மத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டு அதர்மவான்கள் அடக்கி ஆள நினைக்கின்றார்களோ அப்பொழுது எல்லாம் நான் என்ன செய்வேன்? பிறவி எடுப்பேன், அவதாரம் எடுப்பேன், அவதாரம் எடுத்து வந்து அதர்மிகளை அழிப்பேன், ஒழிப்பேன் என்று சொன்னார். அதற்கு ஏற்றவாறு இங்கே ராமபெருமான் செயல்படுகிறார். ஆக இப்படி ராவணனோடு படுகின்ற அந்த துன்பம் போதாதா, இவன் வேறு ஏதாவது பெரிய வரம் வாங்கி கொண்டால் என்ன செய்வது என்று நினைத்து தேவர்கள் எல்லாம் பிரம்மனிடத்திலே சென்றார்கள். பிரம்மதேவன்கிட்ட போயிட்டு, சுவாமி ஒரு வேண்டுகோள். யார் கேட்கறது? தேவர்கள். என்ன சொல்லுங்க. உங்களை நோக்கி கும்பகர்ணன் 1000 ஆண்டுகள் தவம் இருக்கின்றான். நீங்களும் அவனுக்கு தரிசனம் கொடுத்து வரம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அவனுக்கு எந்த விதமான வரமும் தரக்கூடாது என்று கேட்கிறார்கள், வேண்டுகோள் வைக்கிறார்கள். ஆனால் அதுக்கு பிரம்மா என்ன சொல்றான்? இல்லை இல்லை, என்னால் அது முடியாது. யாராக இருந்தாலும் என்னை நோக்கி தவம் செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நான் அவர்கள் கேட்கின்ற வரத்தை தந்து விடுவதுதான் என்னுடைய வழக்கம். அது பிரம்மாவுடைய வழக்கம். யார் எதை கேட்டாலும் உடனே சரி ததாஸ்துன்னு சொல்லிட்டு போடுவார். அதே மாதிரிதான் சிவபெருமான் கூட, அவருக்கு ஆசுதர்ஷினே பேரு. ஆசுனா மிகவும் எளிமையாக தரிசனம் கொடுப்பவர். அவரும் அப்படிதான் அரக்கர்கள் எல்லாம் ஒரு கொஞ்சம் ஆண்டுகள் தவம் செய்தாலே வேண்டிய வரத்தை கொடுத்துட்டு போயிடுவார்.
ஆக அப்படி இருப்பதனாலே நீங்கள் வரம் கொடுக்கக்கூடாது. இல்லை இல்லை, நான் கொடுப்பேன், கொடுப்பது என்னுடைய அந்த குணம் என்று சொல்ல, சரி போனால் போகுது, அவன் என்ன வரம் கேட்குறானோ அதை கொஞ்சம் மாற்றி நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு நீங்கள் ஒரு வரம் கொடுத்து விட வேண்டும் சொல்ல, அவர் தன்னுடைய மனைவியாகிய சரஸ்வதி தேவி, சரஸ்வதி, அதுக்கு பிறகு என்ன, அந்த சரஸ்வதி தேவியை அழைத்து வரம் கேட்கப் போகின்ற கும்பகர்ணனுடைய நாவிலே இருக்குமாறு செய்தார். அந்த கும்பகர்ணன் ஏதாவது பெரிய வரத்தை கேட்டால் அந்த வரம் மாறி போகுமாறு சரஸ்வதி தேவி நாக்கிலே இருந்து கொண்டு அவன் வரம் கேட்கின்ற பொழுது அவனுடைய நாவை பிறழ வைத்து விட வேண்டும், அதையாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்க, அதை மட்டும் நான் கண்டிப்பாக செய்கிறேன் என்று ஒத்துக்கொண்டார் பிரம்மா. ஆகையினாலே தவம் செய்து முடிக்கிறான், காட்சி கொடுக்கிறார் பிரம்மா. என்ன வேண்டும் கும்பகர்ணா, என்ன வேண்டும் என்று கேட்டார். அவன், சுவாமி எனக்கு நித்தியத்துவம் வேண்டும் என்று கேட்க நினைத்தான். ஆனால் நாக்கு என்னாச்சு, குழறி போச்சு. எனக்கு நிதிரைத்துவம் வேண்டும் என்று கேட்டு விட்டான். என்ன நிதிரைனா? நிதிரைனா தூக்கம், அருமையாக தூங்குறது. ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி விரதத்தை முடித்து நன்னா சாப்பிட்டு படுத்து தூங்குவாங்க. நிறைய பேர் அப்படி தூங்கிட்டு அடுத்த நாளுக்கு இது ஆகிறதில்ல. சரி போட்ட குறையில்லை, நல்லது தான். ஆனால் நீங்கள் துவாதசி விரதம் முடிக்கிறீங்க, என்ன பண்ணீங்க? யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போட்டீங்களா? யாராவது ஒருத்தரையாவது உங்கள் வீட்டுக்கு அழைத்து, ஆ சாமி அழைச்சேன், எங்கள் பேரன் எங்கள் பையன் வந்தான், பேரன் வந்தான், அதெல்லாம் சொல்லக்கூடாது. வேற யாராவது ஒருவரை அழைத்து, ஒரு அதிதி, அதிதினா தெரியுமில்ல, வேற்று ஆள், அவர்களை அழைத்து அவர்களை பக்கத்திலே உட்கார வைத்து கொண்டு அவர்களுக்கு விருந்து அந்த நீங்கள் சாப்பிட்றதை கொடுத்து அவர்கள் சாப்பிடுவதை பார்த்து மகிழ்ந்து உண்பதுதான் உண்மையாக அந்த விரதத்தை மேற்கொண்டதனுடைய நோக்கம். இல்லை சாமி யாரும் எனக்கு கிடைக்கல, நான் போனால் போகுது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் போட்டு கொடுத்தாவது அதாவதுமா சாப்பிடுங்கம்மா, நான் போய் விரதம் முடிக்கிறேன்னு சொல்லியாவது இனிமேல் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதான். ஆனால் இந்த விரதத்தை மேற்கொள்வதுடைய நோக்கம் அதுதான். ஆகையினாலே எனக்கு நித்திரைத்துவம் என்று கேட்டவுடனே ததாசு ததாசுன்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு மறைஞ்சிட்டார் பிரம்மா. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் அவன் கேட்டது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு வேற வாரம் வேணும்னு மறுபடியும் பிடிச்சிக்க போகிறான்னு சொல்லிட்டு போயிட்டார். ததாசுன்னா அப்படியே நடக்கட்டும்னு அர்த்தம். ஆகையினால் நான் அழியாமல் இருக்க வேண்டும், யாராலும் நான் அழிக்கப்படக்கூடாதுன்னு கேட்க வேண்டும் நினைச்சவன் என்ன பண்ணான்? அவன் எனக்கு நித்திரைத்துவம் வேண்டும் என்று கேட்டுவிட்டதனாலே அவனுக்கு அப்படியே கொடுக்கப்பட்டது.
கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு நிமிஷம்.
ஆகையினாலே என்ன ஆயிற்று? அவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். 6 மாதம் நல்லா உறங்குவான். மறுபடியும் அவனை துக்கத்திலே இருந்து எழுப்புவார்கள், எழுந்துக்கவே மாட்டான். அதுக்கு பிறகு அந்த கன்னத்திலே என்ன எல்லோரும் பெரிய உலக்கைகளை கொண்டு அந்த அரக்க வீரர்கள் அடிப்பார்கள். அப்போ கம்பர் பாடுறார், உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற நின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் அப்படின்னு கம்பர் பாடுறார் அருமையா. அடே கும்பகர்ணா, இன்னும் உறங்குறையா? நீ இப்போ நீ எழுந்தினா இதுதான் கடைசி உனக்கு, இனிமேல் நீ தூங்க போகிறது இல்லை, இனிமேல் நீ எங்கே தூங்க போகிற? அந்த யமன் கையில் போய் தூங்க போகிற என்று அங்கே கம்பர் பாடுவதாக அற்புதமான ஒரு பாடல் இருக்கும். ஆக அப்படி அந்த கும்பகர்ணன் மாய்க்கப்படுகிறான். அப்போ கும்பகர்ணன் கும்பகர்ணன்னாவே என்ன அர்த்தம்னா, கர்ணம்னா என்ன? கர்ணம்னா காது, கும்பம்னா குடம். இப்போ கும்ப ராசின்னு பார்க்குறீங்கள, அந்த கும்பராசிக்கு என்ன படம் போட்டிருக்கோம்? அந்த குடம் போட்டிருக்கோம். ஆகையினால அவனுடைய காதுகள் எப்படி இருக்குமா? அந்த குடம் போல இருக்கும். ஆகையினால தான் அவனுக்கு என்னென்ன பேர்? கும்பகர்ணன், குடம் போன்ற காதுகளை உடையவன் அப்படின்றது அர்த்தம். ஆக அப்படி கும்பகர்ணன் என்ற பெயரெடுத்து வந்த அவன் மிகப்பெரிய உருவத்தை உடையவன், மலை போல உருவம். அவன் நடந்தான்னா அந்த ராமனுடைய படை வீரர்கள் யாரு? அந்த குரங்கினங்கள், கரடிகள், இவங்கெல்லாம் அந்த கால் அளவுக்கு தான் வருவாங்க, முழங்கால் அளவுக்கு வருவாங்க. அப்போ என்ன பண்ணுவான்? எல்லாரையும் அப்படியே காலில் எட்டி உதச்சிட்டு கையில் நல்லா நசுக்கி கீழே போட்டு அழித்து போயிடுவான், போய்கினே இருந்துருவான். அவ்வளவு சக்தி, அவ்வளவு பெரிய உருவம் இருந்தாலும் அந்த ராவணன் கேட்ட வரத்தினாலே அங்கே அந்த அரக்கர் இனமே அழிந்து படுகிறது.
இல்லையா? என்ன, எனக்கு யாராலையும் சாவு வரக்கூடாது, வேற எந்த தேவராலும் வரக்கூடாது, விலங்குகளாலும் வரக்கூடாது, மனுஷனால வரக்கூடாது அப்படின்னா மனுஷனால வரக்கூடாதுன்னு கேட்கல. அவன் மனுஷன் போய் நம்மளை என்ன பண்ணிட்டு போறான்னு விட்டு விட்டான். ஆகையினாலே தான் மனிதனாக அவதாரம் எடுத்து வந்தார் ஸ்ரீராமர். ஆக அதை செய்து முடித்தார். ஆகையினால் நாற்றத்துழாய்முடி நாராயணன் யாரு? திருமால். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால். அவன் நல்ல புனித செயல்களை, புண்ணியமான செயல்களை செய்தவன். அவன் என்ன மாலையை அணிந்து கொண்டிருக்கிறான்? துழாய் மாலையை, துளசி மாலையை அணிந்து கொண்டிருக்கின்றான். ஆகையினாலே தான் பகவானுக்கு அணிவிக்கப்படுகின்ற அந்த துளசி மாலையை பொதுவாக யாரும் மானிடர்கள் அணியக்கூடாது என்ற ஒரு ஐதீகமும் உண்டு. நாம் எல்லாம் அணிந்து கொள்ளுவது துளசி அல்லாத மற்றை சேர்த்து செய்யப்பட்ட மலர் மாலையாக இருக்க வேண்டும். ஆகினால் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன். அவன் மிகவும் புண்ணிய கர்மாக்களையே செய்தவன். இப்போ போரிலே வந்து என்ன செய்கிறான்? கும்பகர்ணனை அழித்து விடுகிறான். அதுக்கு முன்னாடி கும்பகர்ணனுக்கு நன்றாக தெரியும் நாம் இறந்து விடுவோம் என்று. அதுக்கு முன்னாடி ராமனாலே வதைக்கப்படுவதற்கு முன்னாடி சுக்கிரீவன் ஒரு இடத்திலே அப்படியே மூர்ச்சையற்று விழுந்து விட்டிருந்தான். அவனை தூக்கி கொண்டு இலங்கைக்கு சென்று விட்டால் இராவணனிடத்திலே அவனை ஒப்படைத்து விட்டு சுக்கிரீவன் உயிரோடு வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய படைகளை வாபஸ் வாங்கி கொண்டு சென்று விட வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனை போடலாம் நினைச்சிருந்தான். அப்படி தூக்கிட்டு போகும்போது வானவெளியிலே பறந்து சென்ற பொழுது என்ன ஆச்சு? அங்கே அந்த சில் என்ற காற்று சுக்கிரீவன் மேலே பட்டதுனால அவனுக்கு அந்த மயக்கம் தெளிந்து விட்டது. விழித்து கொண்டான். ஓஹோ, இந்த கும்பகர்ணன் நம்மை தூக்கி கொண்டு செல்லுகிறான்னு நினைச்சு அவனுடைய மூக்கை பிடிச்சி கடிச்சிட்டான். கடிச்சு அப்படியே மூக்கு இல்லாத முகமாய் போச்சு அவனுக்கு. ஆகையினாலே திரும்பி வந்து விட்டான். திரும்பி வந்தவன் ராமனிடத்தில் என்ன கேட்கிறான்? நான் மிக பெரும் அரக்கனாக வாழ்ந்தவன், போரிலே இறந்து விட்டால் அப்படி மூக்கு இல்லாத ஒரு முகமாக என்னுடைய முகம் இருக்குமானால், துண்டிக்கப்பட்டு இருக்குமானால் அது எனக்கு மிக பெரும் அவமானம். ஆகையினாலே தாங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னை உங்களுடைய அந்த அம்பு கொண்டு என்னுடைய தலையை போர்க்களத்திலே இல்லாமல் நேராக கொண்டு போய் கடலிலே அதை தள்ளிவிட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தான் கும்பகர்ணன்.
அது அதற்கு ஒத்துக்கொண்டு என்ன செய்கிறார்? அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவனை வதைத்து அவனுடைய மூக்கும் அறுபட்ட காதுகளும் எல்லாம் முகத்திலே இல்லாமல் கோரமாக இருக்கக்கூடாது என்று நினைத்து அவ்வாறு செய்தார். இப்படி ராமபெருமான் செய்த செயல்கள், புண்ணிய செயல்கள் எவ்வளவோ என்று சொல்லலாம். ஆகையினால்தான் புண்ணியன், புண்ணிய காரியங்களையே செய்தவன், நல்ல காரியங்களையே செய்தவன், அறம் செய்தவன் என்று அர்த்தம். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால். ஆக அவன் அந்த பெருமான் நமக்கு அந்த அவதாரத்திலே ராமனாக இருந்து இந்த அவதாரத்திலே கண்ணனாக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். ஆகையினாலே அவர் நமக்கு நிச்சயம் வேண்டியதை கொடுப்பார். ஆகையினாலே கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அது சொல்லிட்டேன், கும்பகர்ணனுக்கும் இந்த பெண்ணுக்கும் யார் அதிக நேரம் தூங்குவது என்று போட்டி வந்து கும்பகர்ணன் தோற்று விட்டதனாலே அவனுடைய தூக்கத்தையும் சேர்த்து இந்த பெண்ணுக்கு கொடுத்து விட்டான். ஆகையினாலே இவள் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று அங்கே முதல் பகுதியிலே நாம் அந்த கதையை சொல்லி முடித்தோம். ஆகையினால் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்படுகிறோம் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கேதான் பெருந்துயிலான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய். ஆக மிகவும் சோம்பலோடு படுத்துக் கொண்டிருக்கின்ற பெண்ணே, தேற்றேமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நீ எழுந்து வந்து உன்னை சரி செய்து கொண்டு வந்து கதவை திறந்து எங்களோடு சேர்ந்து கொள். நாம் அனைவருமாக சென்று அந்த பாவைக்களத்திற்கு சென்று நம்முடைய நோன்பை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் சில வீட்டு பெண்களை அழைக்க வேண்டும் என்றாம் சொல்லி அந்த பெண்கள் அழைக்க உள்ளே இருந்த அந்த பெண்ணும் எழுந்து அவர்களோடு சென்றாள் என்பது இந்த பாடலினுடைய அந்த விளக்கமாக இருக்கின்றது. ஆக இதில் என்னன்னா, அந்த பெண் உள்ளே இருந்து கொண்டு வாய் திறவாமல் இருக்கிறாள் அப்படின்றதுனா இவள் அந்த கிருஷ்ணானுபவத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறாள்னு அர்த்தம். அங்கே அந்த பெண் கிருஷ்ணானுபவத்திலே மூழ்கி கொண்டிருப்பதைப் போல பாகவதர் ஒருவர் அந்த கிருஷ்ணனுடைய அந்த சிறந்த செயல்களை எல்லாம் நினைத்து கொண்டு கிருஷ்ணனுடைய அந்த நாமாக்களை சொல்லிக்கொண்டு அவர் தனிமையிலே அந்த சொர்க்கலோகம் செல்வதைப் போல நினைத்து கொண்டு கிடக்கிறார் என்பது இதனுடைய உள்ளுரை பொருள் என்கின்ற சோபதார்த்தமாக இருக்கின்றது. ஆகையினால் இந்த பத்தாம் நாள் பாசுரம் இதிலே கும்பகர்ணனுடைய வதை சொல்லப்படுகிறது.
ஐந்து வீட்டு பெண்கள் எழுந்து கொண்டார்கள். இன்னும் ஒரு 5 நாளைக்கு இந்த பெண்களை துயில் எழுப்புவதுதான். மறுபடியும் 16வது பாசுரத்திலிருந்து மிகவும் அருமையான விளக்கங்களை உடைய பாசுரங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். நாளைக்கு கற்றுக்கறவை கணங்கள் என்று அந்த 11ஆம் பாடல் அதை அனுபவிக்கப் போகின்றோம். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி நான் தொடங்கி ஒரு 25 நிமிஷம் பேசிட்டேன் ஏற்கனவே. அது பிறகுதான் நைவேத்தியம் நடந்தது. இப்போ இதோ ஒரு 25 நிமிஷம் பேசியிருக்கேன். நான் முதல்ல வந்து கேட்டால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதனால் முயற்சி செஞ்சு பாருங்கள். 10ஆம் பாசுரத்தினுடைய அந்த வியாக்கியானம் விளக்கம் முற்று பெறுகிறது. பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய அந்த அருள் கடாட்சத்தை நமக்கு கொடுத்து நாம் எல்லா நேரத்திலேயும் எப்பொழுதும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று பகவானுடைய திருவடிகளை மனத்தில் இருத்தி முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.